ஆசை ஆசையாய் இருக்கிறதே இது போல் வாழ்ந்திடவே.
இல்லை அம்மு, ஃப்ளெக்ஸுக்கு வைக்கிறதுக்கு ஃபோட்டோ கேட்டாவ, அதுக்கு தான் வந்தேன்.
நீ உருட்டு உருட்டு.
இல்ல இல்ல, நான் தான் அவளை கூப்பிட்டு வந்தேன்.
சரி, நான் இப்போ எதுவுமே சொல்லல.
அதான் நானும் சொன்னேன், நம்ம அம்முலாம் எதுவும் சொல்ல மாட்டான்னு சொன்னா இவ கேட்க மாட்டுக்கா.
ஆ, இப்படியே நல்லா அம்மு ஐஸ் வைங்க.
அப்படிலாம் இல்லடி.
ஆ, தெரியுது தெரியுது.
சரி அம்மு, நீ சாப்பிட்டியா?
இல்ல, சாப்பிட போறதுக்கு தான் இவளை தேடி வந்தேன், பார்த்தா இவ உங்களோட இருக்கா.
சரி அப்ப நீங்க ரெண்டு பேரும் போய் சாப்பிடுங்க.
நீங்க வரலையா?
என்ன நீங்களா?
சும்மா இரு, அம்மு இருக்கா.
ஓ, ஆள் இருந்தாதான் அப்ப மரியாதை.
சொல்லுங்க.
அம்மா, எதுக்கு இப்படி மிரட்டியா?
தான் பாரு அம்மு என்னை எப்படி போட்டு மிரட்டுறான்னு.
நீங்களும் வரலான்னு தானே கேட்டேன்.
நான் வரலம்மா, இனி அக்கா உங்களுக்கு போட்டோ ஷூட்லாம் எடுக்கணும்னு சொல்லியிருந்தாவளா, அங்க போய் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும் பாத்தியா?
ஓ, அப்படியா? நான் அதில் பார்த்ததே இல்லை. நாங்கள் அந்த ஃபோட்டோ ஷூட்டில் பார்த்துட்டு கடைசியாக கூட சாப்பிட்றோம்.
அட கடவுளே சண்மு, உனக்கு பசிக்கல எனக்கு பசிக்கும்லடி. இந்த மாதிரி இந்த பிள்ளை நம்மளை பத்தி யோசிக்கவா? அது சரி, நம்ம தான் தேவையில்லாம யோசிச்சுட்டு இருக்கோம்.
அப்படியா, பசிக்கலையா?
இல்லை இல்லை, எங்களுக்குலாம் பசிக்கல.
எது உனக்கு பசிக்கலன்னு சொல்லிட்டி என்னையும் ஏன் சேர்த்து இழுக்கிற? நான் எங்க அம்மா கூடயே சாப்பிட போயிருந்திருப்பேன். கூப்பிட்டு அப்பவே எங்க அம்மா பேச்சு கேட்காம உங்க கூட வந்த பாத்தியா? என்ன சொல்லணும்?
அம்மோ பசிக்கலையா?
பசிக்குதுன்னு சொன்னா மட்டும் உங்க பொண்டாட்டி என்ன விடவா போறா? இல்லைன்னே சொல்லிட்டு நிப்போம். இல்ல பசிக்கல, நானும் போட்டோ ஷூட் பார்த்துட்டே போறேன்.
அப்படியா, சரி ஓகே ஓகே.
ஆ.
நிறைமாத நிலவே வாவா, நடை போடு மெதுவா மெதுவா, அழகே உன் பாடு அறிவேனம்மா. மசக்கைகள் மயக்கம் கொண்டு மடிசாயும் வாழை தண்டு, சுமையல்ல வாரம் சுகம்தான் அம்மா. தாயான பின்புதான் நீ பெண்மணி, தோள் மீது தூங்கடி கண்மணி.
தாய்மை வாழ்கென தூய செந்தமிழ் ஆரிராரோ ஆராரோ, தங்கக்கை வளை வைரக்கை வளை ஆரிராரோ ஆராரோ. இந்த நாளிலே வந்த ஞாபகம் இந்த நாள்.
என்ன அழகழகா ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறாங்க ஏன் சின்ன பொண்ணு?
ஆமாக்கா, இப்பெல்லாம் நல்லா டெவலப் ஆயிடுச்சுல.
என் காலத்துலலாம் எடுத்தாங்களே.
ஏங்க?
என் வளைகாப்புலலாம் சின்ன பொண்ணு ஒரே சிலை தான், மரவியெல்லாம் பொட்டு வைக்கிற மாதிரி ஃபோட்டோ எடுத்தாவ. அப்புறம் என்ன என்ன பீரோ முன்னாடி நிற்க வச்சு எடுத்தாவ.
எதுக்குக்கா பீரோ முன்னாடி?
சின்ன பொண்ணு அப்பதானே ஜடை அலங்காரம்லாம் தெரியும்.
ஓ, அது வேறயோ?
ஆமாம் சின்ன பொண்ணு, அதை ஏன் கேட்க?
அழகா இருக்குல்ல எல்லா போட்டோஸுமே?
ம், ஆமாமோ.
ஓய் சண்மு.
என்ன?
என்ன, ஃபோட்டோஸ்லாம் நல்லா இருக்கா?
ஓ, எல்லாமே சூப்பராக இருக்கே.
அப்புறம் என்ன, நம்மளும் இந்த மாதிரி ஃபோட்டோஸ் எடுத்துருவோமா?
உள்ள போகிறேன்.
ஏன்டே?
பேசாமல் நிற்கிறியா இப்ப என்ன? இல்லை, நான் அந்த பக்கம் போய் எங்கள் அம்மா பக்கத்தில் நின்றுக்குவேன்.
எங்க போ பாப்போம்.
வேண்டாம், நான் பாட்டுக்கு போயிடுவேன் பார்த்துக்கோ.
நான் ஒன்று போக விட்டா தானே.
எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு என்னக்கா?
ஆமாம், பரவாயில்ல, நல்லா பெருசாக எடுத்து பண்ணியிருக்காவ.
சரி, என்ன அவ இதை போட்டோ எடுத்து முடிச்சிட்டாவல்ல, இனி எல்லாரும் ஃபேமிலி ஃபேமிலியா போய் போட்டோ எடுத்துட்டு சாப்பிட போமா?
ஆ சரி தே.
ஏமா அம்மு, ரொம்ப பசிக்குவோ?
ஆமா தே.
பசிக்குதுன்னா சாப்பிட்டுக்க வேண்டியதானே?
இந்த சண்முகா போட்டோலாம் எடுக்கிறாவல, அதை பார்த்துட்டு போலான்னு சொல்லிட்டா.
அப்படியா?
நான் அப்படி சொல்லல தே. சரி, அவளுக்கு பசிக்குதுன்னு தெரிஞ்சிருந்தா நான் போக சொல்லியிருப்பேன். அவள் எதுவுமே என்கிட்ட சொல்லவே இல்லை, அதனால தான் நான் அவளை கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
சரி சரி, இனி என்ன ஃபேமிலி ஃபேமிலியா போய் போட்டோ எடுத்துட்டு எல்லாரும் சாப்பிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான்.
ஆ சரி, அவ்வளோதான், கிளம்பலாம்.
ஆ சரி.
கண்கள் வீசிடும் மௌன பாஷையில் என்னவென்று கூறாதோ? இது நாள் இந்த ஒரு நாள், இதில் பல நாள் கண்ட சுகமே. தினமும் ஒரு கணமும் இதை மறவாதெந்தன் மனமே. விழி பேசிடும் மொழிதான் இந்த உலகின் பொது மொழியே. பல ஆயிரம் கதை பேசிடும் உதவும் விழி வழியே.
ஆசை ஆசையாய் இருக்கிறதே, இது போல் வாழ்ந்திடவே.